அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கங்க. இயற்கையோட பயணம் செய்யணும்னு டைட்டிலில் இன்றைக்கி ஃபஸ்ட்டு வீடியோங்க. எதை பற்றி ப பேச போகிறோன்னா அதுக்கு பேச சாந்தகுமாரே வந்துட்டார். அவரையே கூப்பிடுவோமே. ம்
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தகுமார். நானும் இயற்கையோடு இணைந்து பயணம் செய்ய போகிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா பீட்ரூட்டை பற்றி பார்க்க போகிறோம். பீட்ரூட்டில் என்னென்ன நன்மைகள் இருக்குது, அதை சாப்பிட்றது எப்படியெல்லாம் சாப்பிடணும் அப்படின்றத பற்றி நான் உங்களுக்கு இன்றைக்கி எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஆக்சுவலாக பீட்ரூட் பார்த்தீங்கன்னா எழுபதுலேருந்து தொண்ணூறு நாளுக்குள்ளே பயிராக வந்துடும் நமக்கு. அது வந்து எப்படின்னா வேர்க்கிழங்காக கிடைக்கும். அந்த வேர்க்கிழங்குல நிறைய நார்ச்சத்து இருக்குது. அந்த நார்ச்சத்து வந்து செரிமானத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதே மாதிரி ரத்தத்தோட அளவை அதிகரிக்கிறதுக்கும் பீட்ரூட் வந்து ஒரு முக்கியமான ஒன்றா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பிளட் ப்ரெஷர், அதாவது பிபின்னு சொல்கிறோம்ல, அந்த பிபியை குறைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதான் நான் எப்படி எப்படி சாப்பிடணுன்றது அது ஒரு முறையாகவே இருக்குது. ஆக்சுவலாக எந்த ஒரு பொருள் எடுத்தாலும் அதில் நன்மையும் இருக்கும் தீமையும் இருக்கும்ல, அதை நம்ம இப்போ விரிவாக பார்க்கலாம். நன்மைன்னு பார்த்தீங்கன்னா பிளட் ப்ரெஷரை குறைக்கிறது எப்படி பார்த்தீங்கன்னா, காலையில் வெறும் வயிற்றுல பீட்ரூட் ஜூஸ் குடிக்கிறதுனால நமக்கு வந்து இந்த பிளட் ப்ரெஷரை குறைக்க உதவுதுங்க. ஆனால் அது வந்து எல்லாரும் குடிக்கலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக குடிக்க குடிக்கவே கூடாது. ஏன்னா பிளட் ப்ரெஷர் வந்து நார்மல் லெவலில் இருக்கிறவங்க குடித்தாங்கன்னா இன்னும் பிளட் ப்ரெஷர் கம்மியாகி அவங்களுக்கு மயக்கம் வர ஸ்டார்ட் ஆகும். அதே மாதிரி அவங்களுக்கு வேறு சில பிரச்சனைகளும் வர ஆரம்பிக்கும். அதனால் அந்த மாதிரி அவங்க எடுத்துக்கவே கூடாது. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த பீட்ரூட் ஜூஸை வெறும் வயிற்றுல நம்ம நிறைய குடிக்க ஆரம்பிச்சோன்னா சிறுநீரில் கல் வர ஆரம்பிக்கும். அதனால அவங்களும் அந்த மாதிரி குடிக்கக்கூடாது. கல் வர்றதை அவாய்ட் பண்ணுறதுக்காக அதிகமான பிளட் சுகர் பிளட் ப்ரெஷர் இருக்கவங்க குடிக்கலாம், அவங்களுக்கு இது ஓகே தான். பட் கம்மியான பிளட் பிளட் ப்ரெஷர் இருக்கிறவங்களும் அதே மாதிரி நார்மலாக இருக்கிறவங்க வெறும் வயிற்றுல குடிக்கவே கூடாது. பீட்ரூட் அதிக அளவில் சாப்பிட்லாம். அதில் வந்து நிறைய விட்டமின்ஸ்லாம் இருக்குது. அதே மாதிரி பிளட்டு பிளட் லெவலை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். பீட்ரூட்டை நிறமே சிவப்பு தான். அதே மாதிரி பீட்ரூட் வந்து மூணு வகையாக நமக்கு கிடைக்குது. மூணு வகையில் சிவப்பு மட்டும்தான் நமக்கு அதிகமாக இங்கே தமிழ்நாட்டில் உற்பத்தி பண்ணுறாங்க. அந்த சிவப்பு பீட்ரூட்டை அதிகமாக பயன்படுத்தி நீங்கள் அதிகமாக பயனடையணும்னு நான் சொல்லி கேட்டுக்கொள்கிறேன்.
சரிங்கண்ணா, நன்மை பற்றி இப்போ சொல்லிட்டீங்க.
ம்
நன்மைன்னு இருந்தால் தீமைன்னு ஒன்று தான் இருக்குமே, அதையும் சொல்லுங்களேன்.
கண்டிப்பாக இருக்குங்க. தீமைன்னு பார்த்தீங்கன்னா அதுதான் சொன்னேன் இல்லைங்க. தீமை தீமைன்னு பார்த்தீங்கன்னா சிறுநீரில் கல் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. ஆக்சுவலாக எல்லாரும் வந்து வெறும் வயிற்றுல குடிக்கவே குடிக்காதீங்க. வெறும் வயிற்றுல குடிக்கிறதுனால கண்டிப்பாக கல் ஏற்படுங்க. என்ன ரீசன்னா இதில் இரும்பு இரும்பு கண்டென்ட் அதிகமாக இருக்குது. அந்த கண்டென்ட்லாம் அதிகமாக இருந்தால் கண்டிப்பாக சிறுநீரில் கல் வர ஆரம்பிக்குங்க. அதே மாதிரி தீமைன்னு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இந்த பீட்ரூட்டை பீட்ரூட் ஜூஸை ஒவ்வாமை பிரச்சனை இருக்கிறவங்க குடிக்கிறதுனால என்ன ஆகும்னா சுவா சுவாசிப்பதில் பிரச்சனை ஏற்படும். அதே மாதிரி உதட்டில் கன்னத்துலலாம் வீக்கம் ஏற்படும். அதனால அவங்களும் இதை குடிக்கிறத தவிர்த்துட்டா நல்லது. மற்றபடி எல்லாருமே பீட்ரூட்டை சாப்பிட்லாம். நிறைய நன்மைகள் தான் இருக்கே தவிர தீமைகள் கம்மியாக தான் இருக்குது.
சரி, ஓகேண்ணே. அனைத்து விவசாய சொந்தங்களே, அண்ணன் சொன்னதை கேட்டு தெரிஞ்சுக்குங்க. பீட்ரூட்டில் என்ன சத்து இருக்குது, எப்படி சாப்பிடலாம், என்ன நன்மை என்ன தீமை எல்லாத்தையுமே தெளிவாக சொல்லிட்டாரு. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் இன்னொரு டாப்பிக்கில். டாடா, பாய் பாய்
இனிமே நானும் உங்களோட விவசாய நண்பனாக இணைந்து இந்த வீடியோவில் வந்து நிற்பேன். எல்லா வீடியோலையும் ஆதரவு பண்ணுங்க.
பாய்.